வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் ப. Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்றைய பொழுதில் உங்களை நான் இன்முகத்தோடு வரவேற்க காத்திருக்கின்றேன். இன்றைய தினத்தில் நாம் பொருட்பாலில் 68வது அதிகாரமாக உள்ள வினை செயல் வகை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 672வது திருக்குறளை பற்றி அறிய காத்திருக்கின்றோம். வினை செயல் வகை என்பதற்கு செய்யும் செயலின் திறன் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது நாம் 672வது திருக்குறளுக்கு செல்வோம். தூங்குக தூங்கி செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் வினை. தூங்குக தூங்கிச் செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் வினை. இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். தாமதமாக செய்ய வேண்டிய செயலினை தாமதமாக செய்யலாம். உடனே செய்ய வேண்டிய செயலினை விரைந்து செய்து முடிக்க வேண்டும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். தாமதமாக செய்ய வேண்டிய செயலினை காலதாமதமாக செய்யலாம். விரைந்து செய்ய வேண்டிய செயலினை உடனே செய்து முடிக்க வேண்டும் என்பது இத்திருக்குறளுக்கான முழு பொருளாகும். ஆம் தோழர்களே, வள்ளுவரின் வழியினை பின்பற்றி நாமும் வாழ்வில் வெற்றியினை எப்போதும் காண்போம். நன்றி, வணக்கம்.